பிறர்கிட்டேந்து நாம வாங்கக்கூடாத 10 பொருட்கள் என்னென்ன? இது வந்து இந்த 10 பொருளை அவங்களும் நம்ம கொடுக்கக்கூடாது, அவங்க கொடுத்தாலும் நம்ம வாங்கக்கூடாதுன்னா என்ன?
முக்கியமாக தீபம் வச்ச பொருள், தீபம் வச்சுருக்காங்க இல்லையா, தீபம் வச்ச டைம் அதை நீங்கள் தவிர்த்துட்டாலே முக்கால்வாசி நீங்கள் வந்து உங்களை காப்பாற்றிக்கிறலாம். நல்ல நாள் பெரிய நாள் வந்து இப்போ எங்கே பெண்கள் வந்து மஞ்சள் குளிச்சே குளிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அந்த மஞ்சளில் இருக்கிற மகிமையே உங்களுக்கு தெரியாது.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய Athma Siddhar Lakshmi அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்தர் ராஜகுரு.
அம்மா, இன்னைக்கான தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிறர்கிட்டேந்து நாம வாங்கக்கூடாத 10 பொருட்கள் என்னென்ன?
சொல்லுங்கம்மா.
இது வந்து இந்த 10 பொருளை அவங்களும் நம்ம கொடுக்கக்கூடாது, அவங்க கொடுத்தாலும் நம்ம வாங்கக்கூடாதுன்னா என்ன?
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியாக எல்லாருமே அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து தன்னுடைய கணவர் வச்சுக்கிட்டு இன்னொரு பொண்ணுக்கிட்ட வந்து எதுவும் குடுக்கல் வாங்கல் வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி மனைவியை வச்சுக்கிட்டு இன்னொரு ஆண்கிட்ட ஒரு பெண்ணுக்கிட்ட வந்து கணவர் குடுக்கல் வாங்கல் வச்சுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு இது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் வந்து யாருக்குமே வந்து தன்னுடைய அதாவது பூ வாங்கி கொடுக்கலாம். ஆனால் அந்த பூ வச்சு தலையில் வச்சுருந்ததை நம்ம எடுத்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறதோ வாங்கவோ கூடாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது மஞ்சள், நீங்கள் உரசுன மஞ்சளையும் யாருக்கும் கொடுக்க. இப்போ எங்கே பெண்கள் வந்து மஞ்சள் குளிச்சே குளிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அந்த மஞ்சளில் இருக்கிற மகிமையே உங்களுக்கு தெரியாது. கணவருக்கு வந்து ஆயுள்களை கூட்டி தரக்கூடியது அதான். மஞ்சளை வந்து தானம் பண்ணலாம். மஞ்சளை வந்து அதாவது ஒரு கோயில் ஸ்தலத்தில் வச்சுக்கிட்டு சாமி பூஜை பண்ணிவிட்டு கொடுக்கலாம். ஆனால் வீட்டில் இருந்து மஞ்சளை வந்து கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி மஞ்சளை உடச்சிக்கிட்டு மஞ்சளை வந்து இது பண்ணிக்கிட்டு அதையும் நீங்கள் வந்து வாங்கக்கூடாது. இந்த பவுட்ரை கொஞ்சம் கொடுங்க அதெல்லாம் கூட வாங்கக்கூடாது மஞ்சள்ங்கிறது. அதே மாதிரி தர்ப்பதானம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஆனால் அதே தர்பையை வந்து செஞ்ச தர்ப்பையை நீங்கள் எடுக்கக்கூடாது. அது ஒரு இது. அதே சமயத்தில் நல்லெண்ணெய், சொந்த அம்மா வீட்டிலேருந்து நல்லெண்ணெய் எண்ணெய்களை கொண்டுக்கிட்டு தாய் வீடுருந்து கொண்டு போகக்கூடாது. அதே மாதிரி அந்த வீட்டிலேருந்து தாய் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. அதேமாதிரி மண்ணெண்ணெய், இப்போ மண்ணெண்ணெய்ங்கிறதே இல்லாமல் போச்சு, கேஸ் தான் நடத்துது. மண்ணெண்ணையும் இது பண்ணக்கூடாது. அதே மாதிரி தலையில் எண்ணெயை தேய்ச்சிட்டு அதுலேருந்து வலியிற எண்ணெயை வலித்து முகத்துலேயோ உடம்புலையோ தேய்க்கக்கூடாது. தலைக்கு தனியாக தேய்க்கணும், உடம்புக்கு தனியாக தேய்க்கணும், முகத்துக்கு தனியாக தேய்க்கணும். இந்த வலித்த எண்ணெய்களையும் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதே சமயத்து சமையல் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை மிச்சப்படுத்தின எண்ணெயும் பிறருக்கு கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி எண்ணெய்கள் கொடுத்து வாங்குறது எதுவுமே வைக்கக்கூடாது. உப்பு முக்கியமாக உப்பு அள்ளி நீங்கள் வந்து யாருக்கும் இந்த உப்புலேயே கொஞ்சம் கொடுங்கன்னா கண்டிப்பாக உப்பு நீங்கள் கொடுக்கக்கூடாது. கடையில் தான் வாங்கி கொடுக்கணும். இல்லை உப்பு இல்லாத சாப்பாடே சாப்பிடட்டுமே, ஆனால் உப்பு நீங்கள் கொடுத்துக்கக்கூடாது. அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப அவசியம் பழைய துணிகளை வந்து நீங்கள் யாருக்கும் கொடுக்கக்கூடாது.
அதே மாதிரி அவங்கக்கிட்டேருந்து வாங்கவும் கூடாது. அதுதான் நல்லது. உங்களுக்கு ஏதாவது மெத்தை தைச்சிக்கிறங்க, எதுனாலும் பண்ணிக்கிறங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட வாங்கிட்டு போகிற துணியை அவங்க வந்து கரெக்டாக துவைச்சி அவங்க உடம்புல போட்டுக்கிட்டால் பரவாயில்ல. ஆனால் அதை என்ன பண்ணுவாங்க, தரை துடைக்கிறதுக்கு, ஒரு மாதிரி பாத்ரூமுக்கு, ஏன்னா அவங்க துணி தானே அப்படின்றது அதை தவறான மாதிரியில் பயன்படுத்தும் போது உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை அங்கே நெகட்டிவாக மாறிடும். ஆக நீங்கள் அந்த அந்த மாதிரி உங்களுடைய உழைப்பு தன்மையே அசால்ட்டாக மற்றவங்களுக்கு கொடுக்கவே கூடாது, அது யாராக இருந்தாலும். அதே சமயத்தில் இதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கஷ்டமாக உங்கள்கிட்ட இருக்கிற மகாலட்சுமி தன்மை அங்கே போயிட்டு அவங்கள்ட்ட இருக்கிற தர்தினியம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். முக்கியமாக அதே மாதிரி கண்ணாடி உடைக்கக்கூடாது. வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி நாளுக்கு நல்ல விசேஷமான நாளில் கண்ணாடிகள் உடையக்கூடாது. அது மாதிரி எண்ணெய் கீழே வந்து கொட்டக்கூடாது, தண்ணி கீழே கொட்டக்கூடாது, அதே மாதிரி குங்குமம் கீழே கொட்டக்கூடாது. பல விஷயங்கள், பால் முக்கியமாக அதை நீங்கள் கவனமாக நீங்கள் வாங்கிட்டு வந்து திரளக்கூடாது. அந்த மாதிரி வீட்டில் ஏதாவது நீங்கள் வேஸ்ட் ஆகுதேங்கிறதுக்காக மற்றவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. அதை நீங்களே அதை சரி பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது பண்ணுறதுக்கு பண்ணணும் வழிசு உங்கள் வீட்டில் இருந்து அது போகக்கூடாது. முக்கியமாக தீபம் வச்ச பொருள், தீபம் வச்சுருக்காங்க இல்லையா, தீபம் வச்ச டயத்துக்கு பார்த்து யாருக்கும் காசு கொடுக்குறதோ ஒரு பொருள் வாங்குறதோ அதை நீங்கள் தவிர்த்துட்டாலே முக்கால்வாசி நீங்கள் வந்து உங்களை காப்பாற்றிக்கிறலாம். நல்ல நாள் பெரிய நாள் வந்து உண்மையிலேயே என்ன செய்யலான்னா ஒரு 10 பேரை கூப்பிட்டு வீட்டில் வச்சு சாப்பாடு போடலாம். இல்லை நீங்கள் போய் ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு சாப்பாடு போடலாம், இல்லை அரிசி தானம் பண்ணலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணலாம் வலிசு. ஆனால் நீங்கள் வந்து பொருளாக கொடுத்து நீங்கள் உங்களுடைய இதை நீங்கள் வந்து குறைச்சிக்கிற வேண்டாம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. என்னென்ன மாதிரியான பொருட்களை மற்றவங்களுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு நல்ல தகவல்மா. நன்றி.
சரி.